வெள்ளி கும்மி நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற உள்ளது. 2000 வருடம் பாரம்பரியமான இந்த கலைக்குழு கலையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான் அவர்களுக்கு முதலில் இந்த இடத்திலே நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சி தொடங்க ஐயா விவசாய சங்கத்தினுடைய நிறுவனர் சொல்லேருடன் செல்லமுத்து ஐயா அவர்களை நிகழ்ச்சியை துவங்கி வைக்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை இந்த இடத்திலே ஏற்பாடு செய்து கொடுத்த கொங்கு வேளாளர் குடும்ப விழா கட்டளையை சார்ந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் இந்த இடத்திலே ஒரு நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு
வெள்ளி கும்மியா? இந்த ஊர்
பழைய கோட்டைங்க, நத்தக்கடை பழைய கோட்டை.
ஓல்டு கோட்டை, எங்கள் ஊர் பக்கத்தூர் கோட்டை.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிறப்புமிக்க கொங்கு வேளாளர் குடும்ப விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற அருமை நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த விழாவிலே சிறப்பு நிகழ்ச்சியாக பழைய கோட்டையிலிருந்து வந்திருக்கின்ற சிவகுமார், ரமேஷ் ஆகியோர் இந்த குழந்தைகளுக்கு இந்த கும்மியை பழக்கி சிறப்பான பாடல்களை பாடி இந்த கும்மியை இங்கே அரங்கேற்ற உள்ளார்கள். ஆண்டாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் இந்த கும்மியை ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக நடத்தி வந்தார்கள். நம்முடைய பாட்டி எல்லாம் அங்கே தலைவாசல்ல ஒரு புள்ளார் பிடிச்சி வச்சு சுத்தி வர கும்மி அடிப்பாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல எந்த பிள்ளைகளுக்கு கும்மி அடிக்கிறது மறந்து போச்சு, தாலாட்டு பாடுறது மறந்து போச்சு, இளவாட்டு பாடுறது மறந்து போச்சு, அம்மி அரைக்கிறது மறந்து போச்சு, ஆட்டுக்கல் மறந்து போச்சு, கூட்டுறது மறந்து போச்சு. ஒரே ஒரு வேலை, வீட்டுக்காரனை ஜோலி பார்க்கறது தான் வேலை, அவனோட சண்டை போடுறதா வேலை. வேற எந்த வேலையும் பெண்களுக்கு இல்லாமல் போன காரணத்தால் தான் குழந்தை பேறுகாலமான கர்ப்பம் தரித்தவுடன் 2 மாசம் இருந்து டாக்டர்கிட்ட செக்கப்பு டாக்டர்கிட்ட போய் கடைசியில 9வது மாசத்துல சிசேரியன்ல கொண்டு போய் நிறுத்துறோம். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? பெண்கள் ஆட்டாமல் கூட்டாமல் எதையுமே செய்யாமல் இடுப்பை வளைக்காமல் இருந்த காரணம்தான் பெண்களுக்கு இத்தனை நோய்கள் வர காரணமாக இருந்தது. நான் ஒன்றை உறுதியாக சொல்வேன், இந்த கும்மி அடிக்கிற பெண்கள் எந்த காலத்திலும் மருத்துவமனைக்கு செல்லுகின்ற நிலையே வராது, உங்களுக்கு வரவே வராது. அவ்வளவு எக்ஸசைஸ் பண்றீங்க, அத்தனை மூட்டுகளை திருப்புறீங்க, அத்தனை முடிகளை திருப்புறீங்க. எனவே இந்த கும்மி இன்றைக்கு வள்ளி கும்மியை நடத்துகின்ற சிவகுமார் ரமேஷ் அவர்கள் மிகுந்த சிரமப்பட்டு அதில் சின்ன வேலையில் உங்களையெல்லாம் பழக்கிறது, ஒவ்வொருத்தரையும் போய் யார் ஆடல, யாருடைய இடுப்பு வளையின்னு பார்த்து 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 திருத்தி உங்களை இந்த அரங்கேற்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அருமை. சிவகுமார் அவர்கள் ரமேஷ் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த குடும்ப விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் சிறப்பாக நீங்கள் கும்மியாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் செல்வமும் செல்வாக்கும் புகழும் கீர்த்தியும் பெற்று பல்லாண்டு வாழ உங்களை வாழ்த்தி சிவகுமார் ரமேஷ் அவர்களையும் வாழ்த்தி இந்த ஏற்பாடு செய்த நண்பர்களையும் நிர்வாகிகளையும் தலைவர்களையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்த ஐயா சொல்லேருளன் செல்லமுத்து ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்க உள்ளது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது வள்ளிக்கும்மி நிகழ்ச்சிக்காக வந்துள்ள பாடலாசிரியர்கள் திரு ரமேஷ் மற்றும் சிவகுமார் அவர்களை வருக வருக வரவேற்று இக்கும்மியை நடைத்தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நல்ல கணபதியே நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே.
ஆம் ஆம்
தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும்.
ஆம்.
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகரே.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை. குருவே வணக்கம்.
குருவே வணக்கம்.
சைதர் முந்தி உதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடர் தன் மகனே.
ஏ ஐயர் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் நானே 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 நன்னா.
பெயர் கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் சக்தி கணபதி முந்தோடுவோம்.
தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தர் வேந்தருக்காகவே முன்பிறந்தாலே தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஓட தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் ஓதி வச்ச எங்குருவே உங்களை ஒரு நாளும் நான் மறவேன்.
ஐயர் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
பாட வச்ச எங்குருவே உங்களை பல நாளும் நான் மறவேன்.
ஓட தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னே தன்னம்.
பக்தியிலே கண்ணேரம் நாங்களும் தொழுது வந்தோம், என் கையனை நாங்களும் தொழுது வந்தோம்.
தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
சந்தான போட்டு கந்தா உன் பக்கத்தில் தாங்கிட தோன்றுதையா, வேலையா தாங்கிட தோணுதையா.
தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
குங்கும போட்டு குழந்தை உன் பக்கத்தில் கொஞ்சிட தோணுதையா, முருகையா கொஞ்சிட தோணுதையா.
தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
வள்ளியம்மன் தன் கதையை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன், வாழ்த்தி வீடை கொடுப்பேன்.
தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
சாட்டாதே
ஏய்.
அந்த சமயபுரத்தவளேதாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே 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 நன்னே.